வணக்கம் தோழமைகளே, நான் உங்கள் thendrale vaa Hari. எல்லாருக்குமே thank you. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு இருபத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகிருக்கீங்க, thank you. இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் நீங்கள் பண்ணால் தான் நாங்கள் என்ன கண்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம் லென்த் வீடியோ எடுக்கிறதுக்காக. இப்போதைக்கு ஷார்ட்ஸ் தான் போயிட்டுருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ, உங்களுடைய கண்டென்ட் எங்கள்கிட்ட சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் லென்த் வீடியோவாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய சஜஷன்லாம் கேட்டு நல்லா ஒரு பெருசாக ஒரு வீடியோ போடலான்னு தான் இருக்கோம். என்னென்ன கண்டென்ட்டுன்னு சீக்கிரம் இல்லாமல் சொல்லுங்கள், ஏன்னா சேனலில் வீடியோ போடணும். உங்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால தான் எனக்கு உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய ஆதரவுனால தான் இன்றைக்கி சேனலில் ஓரளவுக்கு நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. ஓரளவுக்கு கேட்குறாங்க ஹரின்ட்டு, thendrale vaa ஹரின்னா ஓரளவுக்கு தெரியுது. அதுக்கு first of all thank you எல்லாருக்குமே. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட், இதுக்கப்புறம் live தினமும் வருமான்னு சொல்ல கரெக்டான டேட்டில் சொல்ல முடியல. ஆனால் live வர்றப்பெல்லாம் நான் டைமிங் மென்ஷன் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்ககிட்ட நான் நேரில் பேசணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாருக்கிட்டேயும் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஒரு இண்டிவிஜுவலாக உங்ககிட்ட ஒரு பேசணுன்ட்டு. எதாக இருந்தாலும் லைவில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஆக்ஷன் ஆக்ஷன் சொல்கிறீங்களோ, இல்லை சாங்கு, காமெடி எதாக இருந்தாலும் உங்ககிட்ட நேரில் பேசினா மட்டும்தான் அதுக்கான பலன் எனக்கு கிடைக்கும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக லைவில் ஜாயின் பண்ணுங்கள். நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்குமே ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. யூடியூப்பில் சாதாரணமாக எல்லாத்துலேயும் ஒன் கே அடிக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி. ஆனால் யூடியூப்லன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த கஷ்டத்துலேயும் ஒரு மனக்கலந்த உங்களுக்கு நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். நான் இன்னும் மேலே வரணும், அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும். சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. Thank you தான் சொல்ல தெரியுது, வேறு எதுவுமே தெரியல. சப்போர்ட் பண்ணுங்கள். நான் டைமிங் மட்டும் உங்களுக்கு கீழே மென்ஷன் பண்ணுறேன். லைவில் சந்திக்கலாம், பேசலாம் வாங்க.